வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. நாகர்கோவில் மாநகர எஸ்டிபிஐ கட்சி மற்றும் விம் அமைப்பின் சார்பில் சமூக நல்லிணக்க இப்தார் விருந்து நிகழ்ச்சி கோட்டார் வட்டவிளையில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. எஸ்டிபிஐ கட்சியின் நாகர்கோவில் மாநகர தலைவர் மீரான் முகைதீன் தங்கப்பா தலைமை தாங்கி தலைமை உரை நிகழ்த்தினார். மாநகர செயலாளர் ஷேக் தாவூத் வரவேற்றார். இடலாக்குடி கிளை தலைவர் ஜெய்லானி, செயலாளர் அப்துல் காதர், இளங்கடை செயலாளர் மஹீன், வடசேரி கிளைத் தலைவர் அனீஸ், செயலாளர் அன்வர், பொருளாளர் ஷெரீப், மாவட்ட செயலாளர் ஜாபர் அலி, விம் மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட தொகுதி மாநகர கிளை நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். மாவட்ட தலைவர் சர்தார் அலி, அஇஅதிமுக முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம், இமாம் ஷேக் முகமது சமாதானி, இளங்கடை தேவாலய பங்கு தந்தை ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். கன்னியாகுமரி மாவட்ட அஇஅதிமுக பாராளுமன்ற வேட்பாளர் முனைவர் பசலியன் நாசரேத் சிறப்புரை ஆற்றினார். ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத் நிர்வாகிகள், மாலிக் தினார் முஸ்லிம் ஜமாத் நிர்வாகிகள், மஜக நிர்வாகிகள், தேமுதிக நிர்வாகிகள், எஸ்டிபிஐ மாவட்ட தொகுதி மாநகர கிளை நிர்வாகிகள் உட்பட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மகிழ்ச்சியுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் Social Democratic Party of India நடத்தி கொண்டிருக்கும் சமூக நல்லிணக்க இஃப்தாருக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் இந்த மாநகரத்தின் தந்தை எஸ்டிபி கட்சியின் ஆற்றல் மிக்க செயல் வீரரும் மீரான் மைதீன் தங்கப்பா அவர்களே, இந்த நிகழ்ச்சியை அழகான முறையில் ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கும் KM பாதுஷா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் இடலாக்குடி இளங்கடை கிளை நிர்வாகிகளே, வடசேரி கிளை நிர்வாகிகளே, பெருவிளை கிளை நிர்வாகிகளே, விமன்ஸ் இந்தியா மூவ்மெண்டின் மாவட்ட தலைவர் மற்றும் மண்டல தலைவர் அவர்களே, இன்னும் இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவின் மாவட்ட பொதுச் செயலாளர் மைதீன் அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர் ஹாஜி SM Zakir Hussain அவர்களே, திருவிதாங்கோடு நகர தலைவர் ஜாபர் அவர்களே, இன்னும் இந்த இஃப்தார் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அஇஅதிமுகவின் கூட்டணி கட்சிகளான தேமுதிகவின் மாவட்ட நிர்வாகிகளே, அஇஅதிமுகவின் மாநகர அமைப்பு செயலாளர் திரு சந்துரு அவர்களே, இன்னும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தர இருக்கும் அஇஅதிமுகவின் கன்னியாகுமரி நாடாளுமன்ற வேட்பாளர் திரு பசிலியான் நாசரேத் அவர்களே, இன்னும் இங்கு திரளாக கலந்திருக்கும் சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவின் ஆற்றல் மிக்க செயல் வீரர்களே, சகோதர சகோதரிகளே, சமுதாய சொந்தங்களே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையுடன் என்னுடைய சிறிய வாழ்த்துரையை ஆரம்பம் செய்கின்றேன். 3 நிமிஷம் இருக்கு, தொடர்ந்து பேசவா இல்லை நோன்பு திறந்து பேசுவோமா? பேசலாமா? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சமூக நல்லிணக்க இஃப்தார் அனைத்து சமூகங்களையும் அனைத்து சமுதாயத்தை சார்ந்த மக்களையும் ஒரே எண்ணங்களோடு ஒரே நினைவுகளோடு இந்த சமூக நல்லிணக்க இஃப்தார் என்று இங்கு சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சமூக நல்லிணக்க நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை அழகான முறையில் Social Democratic Party of India இன்று சிறப்பான முறையில் இங்கு நடத்தி கொண்டிருக்கின்றது. அஇஅதிமுகவின் கூட்டணியில் Social Democratic Party of India, தேமுதிக போன்ற வீரியமிக்க கட்சிகள் இன்று இந்த மாவட்டத்தில் ஒன்றாக கைகோர்த்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த மாவட்டத்தை அமைதி பூங்காவாக நிலைநிறுத்த பாடுபடுவோம் என்று கேட்டுக்கொண்டு முடிக்கல சார். அப்படியா? வாங்க சொல்லியாச்சா? வாங்க. ஆமா, வாங்க சொன்னவரை தொடர்ந்து பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.